Hello all, welcome back to my channel. Sunday morning ஒரு டென் தேர்ட்டி போல தான் vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். வீக்லேயே ஒரு டே வந்து நான் ரொம்ப சோம்பேறித்தனமாக ஸ்பெண்ட் பண்ணுவேன் அப்படின்னா அது வந்து sunday தான். அதுவும் மெயினாக வந்து sunday morning தான். காலையில் எந்திரிக்கிறதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ எந்திரிச்சதும் வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தோடனே வந்து நார்மல் ஆகிடுவேன். இப்போ கூட பரவாயில்ல, ஆஃபீஸ் போகிற டைம்லாம் வந்து சுத்தமாக வேலை செய்யவே தோணாது sunday அப்போல்லாம். இன்றைக்கும் அதே போல் தான் லேட்டாக தான் எந்திரிச்சேன். ஸோ நாங்கள் எந்திரிக்கிறதுக்குள்ளே வந்து ஹஸ்பண்ட் வந்து இளநீ வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க. மூணு பேரும் இளநீ வெட்டி குடிச்சிட்டு மதிய லஞ்சுக்கு வந்து ரொம்ப நாளாக குடல் சாப்பிடணும்னு நினச்சிட்டே இருந்தோம். ஸோ இன்றைக்கி குடல் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து இன்றைக்கி குடல் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. குடல்ல வந்து ரொம்ப பேட் ஸ்மெல் இருக்கும். ஸோ அதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுக்கணும். நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு டூ த்ரீ டைம்ஸ் வந்து நார்மல் வாட்டரில் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஹாட் வாட்டரை வந்து பாயில் பண்ணி அதில் வந்து ஒரு டூ டைம்ஸ் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இவ்வளோ டைம்ஸ் வாஷ் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து ஸ்மெல் வந்து சுத்தமாகவே போச்சு. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒயிட் கலரில் ஆகிற வரைக்கும் வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். குடல் வந்து வேகிறதுக்கு லேட் ஆகும் அப்படின்றதுனால ஃபர்ஸ்ட் இதை தனியாக வேக வச்சு எடுத்துக்கலாம். டைரக்டாகவும் வேக வைக்கலாம், அப்படி இல்லைன்னா குக்கர்லேயே வேக வச்சுக்கலாம். நான் இன்னைக்கு குக்கரில் தான் வேக வச்சுக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், அது கூட தேவையான அளவு கல்லுப்பு, அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி, இது எல்லாமே சேர்த்து கலந்து குக்கரில் வந்து மூடி போட்டு ஒரு மூணு விசில் வரைக்கும் விட்டு எடுத்துக்க போகிறேன். இப்போ இது வேகிறதுக்குள்ள வந்து அரிசியை ஊற வச்சு வச்சுட்டேன். ரசம் வைக்கிறதுக்கும் புளியும் தக்காளியும் வந்து தண்ணி ஊற்றி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து பாயில் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன் அப்படின்னா சீக்கிரமாகவும் ஊறிடும். அதே மாதிரி கரைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அப்படியே குழம்பு வறுவலுக்கு ரெண்டுக்குமே சேர்த்து சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாத்தையுமே வந்து உரிச்சு வச்சுட்டேன். குக்கர்லேயும் வந்து விசில் வந்துடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இப்போ மசாலாவுக்கு வதக்கி எடுத்துக்க போறேன். பேன்ல எண்ணெய் சேர்த்திட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் உரிச்சு வச்ச சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு இது எல்லாமே சேர்த்துக்கலாம்.
இது கூடவே கொஞ்சமா சோம்பு, பட்டை, கிராம்பு, கொஞ்சமா சீரகம், மிளகு, கசகசா இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். சமைச்சு பழகும் போதே வந்து கையிலேயே எடுத்து எடுத்து போட்டு பழகுனதுனால எந்த ஸ்பூன் வச்சோ இல்லை தனியாக மெஷர்மெண்ட் வச்சோ பண்ணி சமைக்கிறதே கிடையாது. அப்படியே கையிலேயே எடுத்து போட்டு பழகியாச்சு. ஸ்வீட் செய்யும்போது மட்டும் கரெக்ட் மெஷர்மெண்ட்ல வந்து சமைப்பேன். மற்றபடி வந்து இது எது செஞ்சாலுமே அப்படியே கையளவுலேயே எடுத்து போட்டுறதான். அப்படியே இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் இது எல்லாமே சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த மசாலாக்கெல்லாம் வந்து வெங்காயம், தக்காளி நம்ம போட்ட பொருள் எல்லாமே நல்லா வதங்கி வந்தாதான் டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே வந்து தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். குடல் வந்து உள்ள சேர்த்ததுமே வந்து குழம்பு வந்து கொஞ்சம் சப்புன்னு ஆன மாதிரி இருக்கும். ஸோ அதனால வந்து நான் கொஞ்சம் பெரிய தக்காளியா வந்து சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் புளிப்பு இருந்தா நல்லா இருக்கும். ஸோ அதுக்காக தான். இப்போ இது கூடவே வந்து கொஞ்சம் மஞ்சள் தூளும் மல்லித்தூளும் ரெண்டுமே சேர்த்து நல்லா வாசம் வர வரைக்கும் வதக்கிட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதுலயே வந்து தேங்காய் துருவி இருந்தீங்க அப்படின்னா இது கூடவே சேர்த்து வதக்கிக்கலாம். நான் துருவெல்லாம் அப்படியே மிக்சியிலேயே தான் அரைச்சிக்க போறேன். ஸோ அதனால வந்து அதை தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம்னு அப்படியே விட்டுட்டேன். குடலும் இங்கே நல்லா வெந்துருச்சு. இது வந்து ஒரு ஆட்டோட குடல். ஸோ அதனால வந்து இது கொஞ்சம் குழம்புக்கும் கொஞ்சம் வறுவலுக்கும் பிரித்து எடுத்து வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் இந்த வேக வச்ச குடலையும் தனியாக பிரித்து எடுத்துட்டு அப்படியே இந்த தண்ணியை வந்து தனியாக பிரித்து எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ மிக்சி ஜாரில் வந்து கொஞ்சமாக தேங்காய் வந்து கீத்து போட்டு வச்சிருக்கேன். ஸோ அதை வந்து தனியாக அரைச்சி எடுத்துக்கிறேன். நம்ம வதக்கின மசாலாவோட சேர்த்து தேங்காயை அரைச்சேன் அப்படின்னா வந்து ஒழுங்காவே அரைப்படுறதில்ல. ஸோ அதனால வந்து நான் எப்பயுமே தனியாக அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து வதக்கின மசாலா உள்ள சேர்த்து எப்பயுமே அரைச்சி எடுத்துக்குவேன். தேங்காய் வந்து ரொம்ப நிறைய சேர்த்தேன் அப்படின்னா கொஞ்சம் குழம்பு வந்து இனிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால வந்து தேங்காய் வந்து எப்பயுமே கொஞ்சம் குறைவா தான் சேர்த்துப்பேன். அப்படியே குக்கர்லயே தாளிச்சிடலாம்னு சொல்லிட்டு ஒரு மூணு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு சேர்த்து பொரிய விட்டுடலாம். நிறைய பேர் வந்து நான்வெஜ் செய்யும்போது வந்து கடுகு சேர்த்து தாளிக்க மாட்டாங்க. மோஸ்ட்லி வந்து பட்டை கிராம்பெல்லாம் தான் போட்டு தாளிப்பாங்க. ஆனா எங்க வீட்டுல எல்லாருமே வந்து நான் நான்வெஜ் குழம்புக்கு வந்து கடுகு சேர்த்து தான் தாளிப்பாங்க. ஸோ அப்படியே பழகிட்டோம். ஸோ இது கூடவே வந்து சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையுமே சேர்த்து வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் வேக வச்சு வச்சிருந்த பாதி குடலை வந்து எடுத்து உள்ள சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா சேர்த்து எண்ணெயிலேயே நல்லா பரட்டி அதுக்கப்புறமா அரைச்சி வச்ச மசாலாவும் வந்து உள்ள சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த மசாலாவோட கறியை வந்து நல்லா சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ அந்த மசாலா அரைச்ச மிக்சி ஜார்லயே வந்து குடல் வேக வச்ச தண்ணியும் கலந்து அந்த மசாலாவையும் சேர்த்து கலந்து உள்ள சேர்த்துக்கலாம்.
குடல் வந்து ஆல்ரெடி வெந்துருச்சு அப்படின்றதுனால வந்து இதுல வந்து ரொம்ப நேரம்லாம் வேக தேவையே இல்லை. மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போய் நம்ம ஊத்துன தண்ணி எல்லாமே சுண்டி வந்தாலே போதும். இப்போ குழம்பு வந்து நல்லா வெந்து சுண்டி வந்துருச்சு. ஃபைனலா கொத்தமல்லி இலை தூவி இறக்கிக்கலாம். இப்போ வந்து குடல் வறுவல் வந்து செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பேன்ல கொஞ்சமா நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதுல வந்து கருவேப்பிலை, பச்சை மிளகாய் வேணும்னா சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் அது கூட சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் வதங்குறதுக்குள்ள இஞ்சி பூண்டு வந்து இடிச்சு வச்சுக்கிறேன். நான் வந்து எப்பயுமே இஞ்சி பூண்டு வந்து பல்காலாம் அரைச்சு வைக்கவே மாட்டேன். எப்பயுமே வந்து ஃப்ரெஷ்ஷா அரைச்சுதான் வந்து சேர்த்துக்குவேன். இஞ்சி பூண்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்றது வந்து எனக்கு என்னமோ பிடிக்கல. ஸோ அதனால எப்பயுமே வந்து இந்த மாதிரி வந்து இடிச்சு வந்து சேர்த்துக்குவேன். வெங்காயம் வதங்குறதுக்குள்ள ஒரு டூ மினிட்ஸ்ல இடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே பழகிட்டேன். இப்போ இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்து வதக்கிட்டு இப்போ இது கூடவே வந்து ரெண்டு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வந்து அரைச்சும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு அப்படியே கட் பண்ணியே சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது கூடவே மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். கொஞ்சமா மஞ்சள் தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா, அதுக்கப்புறமா கொஞ்சமா மட்டன் மசாலா வந்து சேர்த்துக்கிறேன். அப்படியே இது கூடவே வந்து தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். மசாலா எல்லாமே சேர்த்ததுக்கு அப்புறம் சேர்த்து நல்லா எல்லாத்தையுமே வதக்குனதுக்கு அப்புறம் இது கூடவே வந்து குடல் வேக வச்ச தண்ணியை வந்து உள்ள சேர்த்து வதக்கிக்கலாம். மசாலா எல்லாமே சேர்த்து எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்ப வேக வச்ச குடலை வந்து உள்ள சேர்த்து வதக்கிக்கலாம். இன்னைக்கு வந்து நான் அப்படியே ட்ரையா தான் செய்யறேன். ஸோ அதனால வந்து அப்படியே மூடி போட்டு வேக விட்டுக்கிறேன். அது வேகிறதுக்குள்ள வந்து ரசத்துக்கு கரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் புளியும் தக்காளியும் நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி தனியா எடுத்து வச்சுட்டேன். இப்போ புளி கரைச்ச தண்ணியிலேயே வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, கல்லுப்பு எல்லாத்தையுமே சேர்த்து கலந்து எடுத்து வச்சுட்டேன். சீரகம், மிளகு, பூண்டு எல்லாத்தையுமே இடிச்சுட்டு அப்படியே ரசத்தை வந்து தாளிச்சு விட்டுறேன். அதுக்குள்ள இங்க வந்து குடல் வறுவலும் வந்து சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலா கொத்தமல்லி இலை தூவி இறக்கிக்க போறேன். ரசமும் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே வந்து சாதமும் வச்சுட்டேன். அப்படியே மதியம் சாப்பிட்டுட்டு மார்க்கெட்டுக்கு போய் எல்லா வெஜிடபிள்ஸும் இந்த வீக்குக்கு தேவையானது எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். நான் வந்து ஒன் வீக்குக்கு தேவையான vegetables எல்லாம் என்னென்னலாம் வாங்கி ஸ்டோர் பண்ணுவேன் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து ஃப்ரூட்ஸ்ல வந்து எப்பயுமே வாழைப்பழம் வாங்கி வச்சிருவேன். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வெரைட்டி வாங்கி வைப்பேன். இந்த வீக் வந்து நான் பூம்பழம் வாங்கி வச்சிருக்கேன். அப்படியே இது கூடவே சேர்த்து பாப்பாக்கு ஸ்கூலுக்கு தேவையான ஃப்ரூட்ஸும் வாங்கி வச்சிருவேன். பாப்பா கேட்கறத பொறுத்து வாங்குவேன். ஒரு வீக் மாதுளம்பழம் வாங்குவேன், அப்படி இல்லைன்னா ஆப்பிள், திராட்சை இந்த மாதிரி மாத்தி மாத்தி வாங்கிப்பேன். வீக்ல வந்து த்ரீ டேஸ் வந்து ஃப்ரூட்ஸ் கொடுத்து விட்டுட்டு மற்ற ரெண்டு டேஸ் வந்து ஏதாவது வேக வச்சு கொடுத்துருவேன். அப்படி இல்லைன்னா இன்னொரு நாள் வந்து நட்ஸ் வந்து போட்டு கொடுத்துருவேன். இந்த மாதிரி தான் நான் ரொட்டீனை வந்து கொண்டு போறேன்.
நெக்ஸ்ட் வெஜிடபிள்ஸ்ல வந்து கீரை வந்து வாரத்துல ஒரு தடவையாவது கண்டிப்பா எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு கீரை வந்து வாங்கிடுவேன். ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரி வாங்குவேன். பொரியல் செய்யணும்னா அந்த வீக்குக்கு பொரியலுக்கு தேவையான கீரை வாங்கிடுவேன். அப்படி இல்லைன்னா ஒரு ஒரு வாரம் வந்து கடையிற கீரை வந்து வாங்குவேன். அந்த மாதிரி மாத்தி மாத்தி வாங்கிக்குவேன். எப்பயுமே வந்து வார வாரம் வந்து ரெகுலரா வாங்குற பொருள் எல்லாம் என்னன்னா தக்காளி, தேங்காய், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், அப்படியே அது கூடவே வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, இது எல்லாமே நான் வந்து வார வாரம் ரெகுலராகவே வாங்கிடுவேன். தக்காளி வந்து நான் எப்பயுமே ரெகுலரா வந்து ரெண்டு கிலோ வாங்கிடுவேன். விலை இருக்கிறத பொறுத்து, விலை அதிகமா இருந்துச்சு அப்படின்னா ஒரு கிலோ ஒன்றரை கிலோ அந்த மாதிரி வாங்குவேன். ஸோ விலை கம்மியா இருக்க டைம்ல ரெண்டு கிலோ அந்த மாதிரி வாங்கி வச்சுக்குவேன். ஸோ ஒரு வாரத்துக்கு எனக்கு அது கரெக்டா இருக்கும். அதே போலதான் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே. சின்ன வெங்காயம் வந்து எப்பயுமே ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ வாங்கி வச்சுப்பேன். அது கூட வந்து பெரிய வெங்காயம் வந்து ஒரு கிலோ மட்டும் வாங்கிக்குவேன். ஸோ அது எனக்கு ஒரு வாரத்துக்கு கரெக்டா இருக்கும். சில டைம் வந்து எக்ஸ்ட்ராவும் வரும், நெக்ஸ்ட் வீக்கும் சேர்த்து வரும். நான் வந்து அது கூட வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து கம்மி பண்ணி வாங்கிக்குவேன். அதுக்கப்புறமா தேங்காய் தேங்காய் வந்து ஆத்தா வந்து ஊர்ல இருந்து நிறைய டைம் கொடுத்து விட்டுருவாங்க. ஸோ அப்படி கொடுத்துடும் போது நான் மார்க்கெட்ல வாங்க மாட்டேன். சப்போஸ் தேங்காய் இல்லாத டைம்ல என்ன பண்ணுவேன்னா மார்க்கெட்ல வாங்கிப்பேன். அப்போ வந்து மூணுல இருந்து நாலு தேங்காய் வந்து வாங்கி வச்சுப்பேன். அது எனக்கு வந்து ஒரு வாரத்துக்கு கரெக்டா இருக்கும். அதுக்கப்புறமா புதினா வந்து ஒரு கட்டு வாங்கிக்குவேன். கொத்தமல்லி வந்து சின்ன கட்டுல வந்து ஒரு கட்டு வாங்கிப்பேன். அது கூட வந்து பத்து ரூபாய்க்கு கருவேப்பிலை வாங்கிட்டேன் அப்படின்னா அந்த வீக்குக்கு வந்து மூணுமே கரெக்டா எனக்கு வந்துடும். நான் வந்து அப்படியே இது கூடவே சேர்த்து பச்சை மிளகாய் வந்து ஒரு நூறு கிராம் வாங்கி வச்சுக்கேன். நூறு கிராம் வாங்கினா அந்த வீக் கரெக்டா இருக்கும். சில டைம் வந்து அதிகமாக வரும். அப்ப நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் வீக் வந்து கம்மியா வாங்கிப்பேன். இது கூடவே சேர்த்து இஞ்சியும் லெமனும் வாங்கி வச்சுக்குவேன். முன்னாடிலாம் பாப்பா வந்து லெமன் ரைஸ் வந்து அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால வாரத்துல ஒரு டைம் வந்து லெமன் ரைஸ் செய்யணும் அப்படின்றதுனால ஒரு அஞ்சுல இருந்து ஆறு பழம் வாங்கி வச்சுக்குவேன். இப்பெல்லாம் வந்து அவளுக்கு லெமன் ரைஸ் பிடிக்கிறது இல்லை. ஸோ அதனால வந்து லெமன் வந்து கம்மியாக தான் வாங்கிக்கிறோம். ஒரு ரெண்டுல இருந்து மூணு மூணு லெமன் மட்டும் வாங்கி வச்சுக்குவேன். அப்படியே இது கூடவே சேர்த்து கேரட்டும் பீன்ஸும் வந்து ரெகுலரா வாங்கிடுவேன். கிச்சடி செய்யறதுக்கு, வெஜிடபிள் ரைஸ் செய்யறதுக்கெல்லாம் தேவைப்படும் அப்படின்றதுனால வந்து ரெகுலரா வந்து கேரட் பீன்ஸ் வந்து வாங்கிடுவேன். ரெண்டுமே கால் கால் கிலோ அளவுக்கு வாங்கி வச்சுப்பேன். ஒரு வாரத்துக்கு எனக்கு அது கரெக்டா வரும். இப்ப சொன்ன வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே வார வாரம் வந்து கண்டினியூஸா வாங்கிடுவேன். இப்ப இந்த வெஜிடபிள்ஸ் போக மாத்தி மாத்தி வாங்குற வெஜிடபிள்ஸ்லாம் என்னன்னா குழம்புக்கும் பொரியலுக்கு ஏத்த மாதிரி நான் மாத்தி மாத்தி வாங்கிப்பேன். இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு சாம்பாருக்கு வந்து நான் வந்து ஒரு வாரம் வந்து கத்திரிக்காய் வாங்குறேன் அப்படின்னா நெக்ஸ்ட் வீக் வந்து நான் கத்திரிக்காய் வாங்க மாட்டேன், சௌச்சோ வாங்குவேன். அப்படி இல்லைன்னா வந்து மாத்தி முருங்கைக்காய் வாங்குவேன். அந்த மாதிரி மாத்தி மாத்தி வாங்கிக்குவேன். அதே போலதான் பொரியலுக்கும் ஒரு வீக் வந்து நான் வந்து அவரைக்காய் பீக்குங்காய் அந்த மாதிரி வாங்குறேன் அப்படின்னா நெக்ஸ்ட் வீக் வந்து மாத்தி சொரக்காய் கோவக்காய் அந்த மாதிரி மாத்தி வாங்கிப்பேன். இப்பெல்லாம் நான் வந்து வாரத்துல வந்து ரெகுலரா வந்து வெண்டைக்காய் வாங்க வேண்டியதா இருக்கு. பாப்பாக்கு இப்பெல்லாம் வெண்டைக்காய் வந்து ரொம்ப பிடிக்கிறதுனால வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து அவளுக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்றதுனால வந்து வெண்டைக்காய் வந்து இப்பெல்லாம் நான் ரெகுலரா வாங்கிடுறேன்.
உருளைக்கிழங்கு வந்து நான் எப்படி வாங்குவேன்னா தீர்ந்ததுக்கு அப்புறம் மட்டும்தான் வாங்குவேன். இப்போ வந்து நான் இந்த வீக் வாங்குறேன் அப்படின்னா இந்த வீக் நான் அதை யூஸ் பண்ணல அப்படின்னா நெக்ஸ்ட் வீக் வரைக்குமே அதை யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அதை வாங்குவேன். உருளைக்கிழங்கு வந்து நான் மோஸ்ட்லி வந்து அந்த வீக்லேயெல்லாம் எனக்கு தீராது. ஸோ அதனால வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு டூ வீக்ஸ் வரும், அதுக்கப்புறம் தான் மா தீரும்போது மாற்றி மாற்றி வாங்கிப்பேன். அதே மாதிரி வாழைப்பூ வாழைத்தண்டு வந்து வார வாரம் வாங்க மாட்டேன். ஒன் வீக் விட்டு ஒன் வீக் வாங்குவேன். ஒரு வாரம் வாழைப்பூ வாங்கினேன் அப்படின்னா இன்னொரு இன்னொரு வீக் வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து விட்டுட்டு அதுக்கடுத்த வீக் வந்து வாழைத்தண்டு வாங்குவேன். இப்போ இது போக வந்து நான் பேக்டு வெஜிடபிள்ஸ்ல வந்து மஷ்ரூம், பன்னீர், பேபிகார்ன் இந்த மாதிரி இந்த மூணுல வந்து மாத்தி மாத்தி வாங்கிப்பேன். ஒரு வீக் வந்து மஷ்ரூம் வாங்குவேன், இன்னொரு வீக் வந்து பாப்பா ஏதாவது கேட்டானா பேபிகார்ன் வாங்குவேன், இன்னொரு வீக் வந்து மாத்தி பன்னீர் வாங்கிப்பேன். அந்த மாதிரி மூணுலயே வந்து மாத்தி மாத்தி வாங்கிப்பேன். காளானும் அதே போலதான். குழம்பு வைக்கிற மாதிரி இருந்தா சிப்பி காளான் இருக்கும் தனியா, ஸோ அது வாங்கிப்பேன். பிரியாணி அந்த மாதிரி செய்யறதா இருந்தா நார்மலா நம்ம யூஸ் பண்ற காளான் வந்து வாங்கிடுவேன். இதெல்லாம் போக வந்து கிழங்கு வெரைட்டிஸ்ல வந்து ஏதாவது ஒண்ணு வாங்கிடுவேன். இந்த வாட்டி வந்து சக்கரவள்ளி கிழங்கு வாங்கி வச்சிருக்கேன். பச்சை பட்டாணி வந்து சீசனை பொறுத்து வாங்குவேன். சீசன் இல்ல அப்படின்னா வந்து காஞ்ச பட்டாணி வாங்கி ஊற வச்சு செஞ்சுப்பேன். அந்த கலர் போட்ட பட்டாணி பாக்கெட்ல விற்கிறது வாங்க மாட்டேன். இந்த மாதிரி காய் பட்டாணி தான் வாங்குவேன். இது வந்து நான் கால் கிலோ வாங்கி வச்சுட்டேன்னா கரெக்டா இருக்கும். சப்போஸ் யூஸ் பண்ணல அப்படின்னாலும் ரெண்டு வாரத்துக்கு வந்து நல்லா இருக்கும். ஃப்ரீசர்ல வச்சுட்டா இன்னுமே ரொம்ப நாள் நல்லா இருக்கும். முளப்பு தான் கட்டி வரும், பட் நல்லா தான் இருக்கும், ஒண்ணுமே ஆகாது. இது போக வந்து இந்த டைம் வந்து ஃப்ரெஷ்ஷா வந்து எனக்கு மொச்சக்கொட்டை வந்து கிடைச்சது. ஸோ அதனால வந்து ஃப்ரெஷ் மொச்சை வந்து வாங்கி வச்சிருக்கேன். பூண்டு வந்து எப்பயுமே நான் மார்க்கெட்ல வாங்க மாட்டேன், கடையில தான் வாங்குவேன். ப்ரொவிஷன் வாங்கும்போது சேர்த்தி வாங்கிடுவேன். இந்த வாட்டி வந்து ரீசெண்டாக தான் ப்ரொவிஷன் எல்லாமே வாங்கிட்டு வந்தோம். ஸோ பூண்டு வந்து தீந்து போச்சு அப்படின்றதுனால இந்த வாட்டி மார்க்கெட்ல வாங்கிட்டேன். ப்ரொவிஷன் வாங்கும்போதே வாங்கினேன் அப்படின்னா அங்கே வந்து எனக்கு வந்து நாட்டு பூண்டு கிடைக்கும். நான் மோஸ்ட்லி நாட்டு பூண்டு தான் யூஸ் பண்ணுவேன், மலம் பூண்டு யூஸ் பண்ண மாட்டேன். இங்கே மார்க்கெட்ல நாட்டு பூண்டு எனக்கு கிடைக்கல. ஸோ அதனால இந்த மலம் பூண்டு தான் இந்த வாட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி தான் நான் ஒரு வாரத்துக்கு தேவையான வெஜிடபிள்ஸை வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்பேன். vegetables எல்லாம் வந்து எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் அப்படின்றது இன்னொரு வீடியோல ஷேர் பண்றேன். இப்பவே டைம் வந்து லெவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. vegetables எல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்படியே நைட் டின்னரை வந்து சாப்பிட்டுட்டு இந்த டேவை முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி என்னோட குக்கிங் அண்ட் லைஃப் ஸ்டைல் பத்தி நீங்க டெய்லி தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye friends.